வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கம். செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதியம் சரியாக இரண்டு மணி அளவில் இந்த என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரக்கூடிய அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகத்திற்கான வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், அதாவது நம்ம தினசரி நியூஸில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்க தான், நம்ம காதுக்கு கேட்கக்கூடிய விஷயங்கள் தான், கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். என்னென்னா இயற்கை பேரிடர்கள் தொடர்ந்து இந்தியாவை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இந்த காலநிலை மாற்றம் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு மிகவும் ஒரு தடையாக விளங்குகிறது. தமிழ்நாடு வெள்ளம், கேரளா நிலச்சரிவு, ஆந்திரா வெள்ளம், குஜராத் வெள்ளம், மகாராஷ்டிரா வெள்ளம், இப்படி வெள்ளம் பாதித்த மாநிலங்களே இந்தியாவில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஏறத்தாழ பதினைந்து மாநிலங்களுக்கு மேலே வெள்ளம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் தன்னுடைய நிதி எவ்வளோ பகிர்ந்தாலும் இந்த வெள்ளத்திற்கு ஈடிணையாக இருக்காது. இதற்கு காரணம் என்ன? மனித குலமா அல்லது இயற்கையா என்பதை பார்த்தீங்கன்னா, பூமி தோன்றியதிலிருந்து இப்போ வரைக்கும் காலநிலை மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காலநிலை மாற்றம் நடந்தாலும் காலநிலை மாற்றத்துடைய உச்ச அளவு எந்த அளவில் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு காலநிலை மாற்றம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது வருடங்களுக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய காலநிலை மாற்றம் ஏழு வருடங்களாக குறைந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த காலநிலை மாற்றம் ஐந்து ஆண்டுகளாக குறைந்தது. ஐந்து முதல்ல இருபது வருடங்களுக்கு ஒருக்க வேண்டிய நடைபெற்ற அந்த காலநிலை மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்க தொடங்கியது. ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருடங்களை நடக்க வேண்டிய காலநிலை மாற்றம் ஐந்து வருடங்களாக சுருங்கியது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு என்னுடைய ஆராய்ச்சி முடிவின் அடிப்படையில் இரண்டிலிருந்து மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை காலநிலை மாற்றம் நடக்க தொடங்கிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நம்ம மிகப்பெரிய வெள்ளம் பார்த்துருந்தோம். அதுக்கு பிறகிலிருந்தே பார்த்திங்கன்னா இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை காலநிலை மாற்றங்கள், மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை காலநிலை மாற்றங்கள் நடக்க தொடங்கியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இந்த மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை கடக்க வேண்டிய காலநிலை மாற்றம் ஒரு வருடமாக சுருங்கியுள்ளது. இப்போது ஒரு வருடத்திற்கு ஒருக்க ஒரு காலநிலை மாற்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருபது வருடங்களுக்கு ஒருக்க ஒரு காலநிலை மாற்றம். ஆக இதனால் மனித குலத்திற்கு இது மிகப்பெரிய சவால். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் செய்யணும்.
புயல்களாக இருக்கட்டும், பெரும் மழைகளாக இருக்கட்டும், பெரும் பாதிப்புகளாக இருக்கட்டும், எதிர்கொள்வதற்கு என்னென்ன பணிகளை மேற்கொள்ளணுமோ அதை அரசாங்கம் முழுவீச்சில் அனைத்து மாநில அரசாங்கமும் மேற்கொள்ள வேண்டும். நான் சொல்வது போன்று ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும், முடிந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கேரளா நிலச்சரிவு, குஜராத் மிக பெரும் வெள்ளம், மகாராஷ்டிரா வெள்ளம், இப்படி இப்போது ஆந்திரா வெள்ளம், விஜயவாடா வெள்ளம், இப்படி வெள்ளம் வெள்ளமே வந்து கொண்டிருக்கிறது அடுத்தடுத்து அடுத்தடுத்து. முன்னாடி காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு வந்தால் சரியான முறையில் மழையை கொடுத்து விலகிவிடும். ஆனால் இது போன்று இந்த மாதிரியான நிகழ்வை விட மிக பயங்கரமான நிகழ்வுகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்திருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வு எடுத்து பார்த்தால் ஐம்பது சதவீதம் கூட வலுவிழந்த நிகழ்வு தான் இது. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்வால் எப்படி இவ்வளோ பெரிய மழையை கொடுக்க முடிந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் மிகப்பெரிய அளவில் இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளில் சாதாரண நிகழ்வு கூட ஒன்றுமே இருக்காது. அந்த நிகழ்வில் ஒரு சுழற்சி தான், ஆனால் மிகப்பெரிய மழையை கொடுத்து விடும். இனி வரக்கூடிய மா மாதங்களாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய வருடங்களாக இருக்கட்டும், இந்தியா ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு பருவமழை வரும்போதும் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். காலநிலை மாற்றத்தை கணிப்பதற்கு யாராலையும் முடியாது, எவராலையும் அறிய முடியாது. அது பூமி தோன்றியதிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த பூமி உருண்டையில் காலநிலை மாற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. காலநிலை சீராக இருப்பதில்லை. இருபது வருஷத்துக்கு ஒருக்க வேண்டிய நடக்க நடக்க வேண்டிய காலநிலை மாற்றம் இப்போது ஒரு வருடத்திற்கு ஒருக்க மாறி இருக்கிறது. இனி வரக்கூடிய இன்னும் ஒரு ஐந்து வருடம் போனாக்கா ஐந்து மாதங்களுக்கு ஒருக்க ஒரு காலநிலை மாற்றம் நடக்கும். காலநிலை மாற்றம் நடந்தால் என்ன வருஷம் என்ன ஆகுது, எப்படி காலநிலை மாற்றம் நடக்குதுன்னா, கடல் சார்ந்த வெப்பநிலை மாற்றங்கள் இருபது வருஷத்துக்கு ஒரு முறை நடந்தது, ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை நடந்தது கடல் சார்ந்த வெப்பநிலை மாற்றம். பிறகு ஐந்து வருஷங்களுக்கு ஒரு முறை நடந்தது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷங்களுக்கு ஒரு முறை நடந்தது. இப்போது ஒரு வருடங்களுக்கு ஒருக்க இந்த கடலுடைய வெப்பநிலை மாறி மாறி வருகிறது. இனி வரக்கூடிய தலைமுறைகள் காலநிலை மாற்றம் தினசரி நடக்கக்கூடிய நாட்களாகவே இனி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு அமைந்துவிடும். அப்போது சீராக மழை எதிர்பார்க்க முடியாது, சீரான முறையில் பருவகாலங்கள் அமையாது. ஒரு குழப்பத்திற்கு மாறாக, அதாவது எதிர்பாராத விதமாக அதிகமாக இருக்கும், எதிர்பார்க்காத நிகழ்வு வந்து அதிகமான மழையை கொடுக்கும். இதனால என்ன பயன் இந்தியாவுக்கு இருக்குன்னா, இந்த காலநிலை மாற்றம், வெப்பநிலை உயர்வு, வெப்பநிலை குறைவு, வறட்சி, பஞ்சம், பற்றாக்குறை, இதை தவிர்த்து வெள்ளம், நிலச்சரிவு, பேரிடர் இப்படி போகும். வறட்சி பஞ்சத்தை விட இனி வரக்கூடிய வருஷங்களில் வெள்ளம் தான் அதிகமாக வரும், அழிவு தான் அதிகமாக இனிமே வரும், அழிவு என்கின்ற சொல்லு தான் அதிகமாக இருக்கும். முன்னணி நிறுவனங்களிலிருந்து சிறு குறு வணிக நிறுவனங்கள் வரை செய்யக்கூடிய அனைவருக்குமே இது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையும். இதை எதிர்கொள்வதற்கு ஜப்பான் மாதிரியான நாடுகள் என்னென்ன இயற்கை பேரிடர்கள் வருடந்தோறும் அவர்களுக்கு வாரத்தில் ஒரு இயற்கை பேரிடர்கள் பிலிப்பைன்ஸ், ஜப்பானில் நடக்கிறது. அவர்களை போன்று நம்மளும் தேவையான அத்தியாவசிய இயற்கை பேரிடர்களை சமாளிப்பதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் திறன்பட கல்வியில் முன்னாடியே கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வந்து இயற்கை பேரிடர்களை சமாளிக்கக்கூடிய வகையில் கல்வியில் மாற்றத்தை கொண்டு வரணும். அதுக்கான பாடத்திட்டங்களை கல்வியில் கொண்டு வரணும் அனைத்து மாணவர்களுக்குமே. இது வந்து அரசாங்கம் இந்த கையில் எடுக்கணும்.
இந்த இயற்கை பேரிடர்களுடைய உச்சபட்ச அளவை குறைப்பதற்கு மனிதரால் கண்டிப்பாக முடியாது. மனித குலத்தால் இயற்கை பேரிடர்களை கட்டுப்படுத்த முடியவே முடியாது. இயற்கை இயற்கையின் காரநிலையை சமநிலைப்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இயலாது. நீங்கள் மரத்தை நடலாம், ஆனால் மரமால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இயலாது. இயற்கையின் சமநிலை பாதிப்படைந்து விட்டது, அதோடைய போக்கு மாறிவிட்டது. அதை இனிமேல் சரியான நிலைமைக்கு கொண்டு வருவது என்பது நம்ம கடவுள் கிடையாது. இயற்கையை தான் அது கடவுள். நான் சொல்கிறது என்னென்னா, இயற்கை தான் கடவுள். இயற்கையே மாறிவிட்டது, கடவுளே மாறிவிட்டது அப்படின்னா அதை நம்ம கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய நிலைமை நம்மளால் இருக்காது. இப்போ மழை மரம் ஊனிட்டு இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் அதை மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இயலாது. புவியின் சமநிலை பாதிப்படைந்து விட்டது. புவி வந்து சரியான முறையில் இல்லை. பூமி அதாவது பூமி வந்து சரியான முறையில் சரியான கோட்பாட்டில் இல்லை. அதாவது இயற்கை வந்து சரியான கோட்பாட்டில் இல்லை. இதுதான் விஷயம். இனி வரக்கூடிய வருடங்கள், இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருடங்களும் நம் இந்தியா மிக பெரும் அளவில் உச்சபட்ச பேரிடர்களை சந்திக்கப் போகிறது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இயற்கை விவசாயம் செய்யக்கூடியவர்கள், விவசாய பணிகள் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைவார்கள். காப்பீடு, நிவாரணம், நிவாரணம் இப்படியே போய்கொண்டே இருக்குமே தவிர்த்து விளைச்சல், அறுவடை என்கின்ற ஒரு சொல்லே இடமில்லாமல் இப்படியே தான் போகும். அதனால் நான் இவ்வளவும் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளால் எதுவும் முடியாது, ஆனால் வரக்கூடியதாக முன்கூட்டியே நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கா நீங்கள் கவனிச்சுக்கோங்கன்றதை சொல்கிறேன். இன்னொரு விஷயம், எல்லா பிள்ளைங்களுக்கும் நீச்சல் சொல்லிக் கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் நீச்சல் சொல்லிக் கொடுங்க. தேவையான அத்தியாவசிய நாட்களில் பொருட்களை வைத்துக்கொள்வது, அது போன்ற இன்னும் முக்கியமான ட்ரைனிங்கெல்லாம் பெற்றோர்கள் மேற்கொள்ள அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ எல்லாருமே நகரப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களும் வில்லேஜ் புற வில்லேஜில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை கட்டாயமாக பண்ணுங்கள்.
தமிழகத்திற்கான வானிலை நிலவரத்தை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து தினங்களில் ஆங்காங்கே அங்காங்கே மழையும், இனி வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரவலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதை பற்றியும் நான் வரக்கூடிய மணி நேரங்களில் அறிக்கையாக கொடுக்குறேன். அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மாலை இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை, நேற்று போலவே சென்னையில் இன்றும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மற்றபடி நாளை முதலே தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி குறிப்பாக ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு பிறகு மழை படிப்படியாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பொதுவாகவே இந்த காலகட்டத்திற்கு பிறகு செப்டம்பர் முதல் வார செப்டம்பர் இறுதி வாரங்களிலிருந்து தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக மிக கனமழை, அதீத கனமழை இருக்கிறது. செப்டம்பர் இறுதியில் மிகச்சிறப்பான மழை இருக்கிறது. அக்டோபர் முதல் வாரத்திலே இந்த வருஷம் நல்ல மழை இருக்கிறது. பருவமழை சரியாக பெய்யும், பருவமழை துவக்கத்தில் நன்றாக பெய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்றமில்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.